கர்த்தருக்கு சோத்திரம். நான் விருப்பாச்சியிலேருந்து வரேன். என் பேர் வந்து ஷர்மிளா. என் பொண்ணு பேர் தாரிணி. என் பொண்ணுக்கு வந்து ஒரு மூன்றரை மாதம் வந்துட்டு மூன்றரை மாதத்துக்கு முன்னாடி செஸ்ட்டில் வந்து கட்டியாட்டம் வந்துருந்துச்சு. நாங்களும் ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பண்ணி ட்ரீட்மெண்ட்லாம் அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டு டேப்லெட் எல்லாமே கொடுத்தாங்க. ஆனால் எது மூலமாகவும் சரியான மாதிரி தெரில. அப்புறம் ஒரு ரெண்டரை மாதத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர்லேருந்து இங்கே ஜெப ஜெபக்கூட்டம் நடக்கிறதாக சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தேன். இங்கே வந்து பார்த்தப்ப வல்லமை ஜெப ஊழியம்னு சொல்லிட்டு இங்கே நடத்திட்டு இருந்தாங்க. நான் பாப்பாவை கூப்பிட்டு வந்து ஃபஸ்ட்டு வாரம் ஜெப கூட்டத்துக்கு வந்தேன். ஆனால் சொன்னாங்க, நான் ஃபஸ்ட்டு வர்றப்ப நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் மொதல் வாரமே எனக்கு முழு நம்பிக்கை வந்துருச்சு, கண்டிப்பாக க்யூர் ஆயிரும், நம்ம பொண்ணை வந்துட்டு க்யூர் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு. ஏன்னா பாப்பா வந்துட்டு படுக்கவே முடியாது, திரும்பி படுத்தானா வலிக்கும், எதுலையாவது இடிச்சுக்கிட்டானா வலிக்கும், ட்ரெஸ் போடுறப்ப கூட வலிக்கும், அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு பாப்பாவுக்கு. அப்புறம் இங்கே வந்து ஜெபம் பண்ணாங்க பாப்பாவுக்கு. ஜெபம் பண்ணிவிட்டு எண்ணெய் ஜெபம் பண்ணி கொடுத்தாங்க. வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஜெப கூட்டத்துக்கு வந்தேன். அமாவாசை கூட்டத்துக்கும் நான் வந்தேன். அப்புறம் இப்போ வந்ததுக்கப்புறம் பாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆச்சு. இப்போ ஃபுல்லாகவே க்யூர் ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எதையுமே ஒரு விஷயத்த நம்பி பண்ணணும். நான் நம்பினேன், கர்த்தரை நம்பினேன். அவர் வந்து என் குழந்தைய வந்து க்யூர் பண்ணி கொடுத்துட்டாரு. என்ன மா எங்களை மாதிரி நீங்களும் கர்த்தரை நம்பி வாங்க, கண்டிப்பாக குணமாக்கி கொடுப்பாரு. கர்த்தருக்கு நன்றி.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. இரத்த குழாய்கள் கண்கள் செவிவாய் தமனி எங்கும் பாய்கின்றதே. உம் வல்லமையால் சுகமானே, உம் வார்த்தையால் சுகமானே, உம் தழும்புகளால் சுகமானே, உம் தய.